நிம்மதியான தூக்கத்தை தொலைப்பதால் ஏற்படும் விபரீதங்களும் தூக்கத்தை மீட்பதற்கான வழிமுறைகளும் தான் என்ன? கடுமையான மன அழுத்தம், நெருக்கடியான வாழ்க்கைச் சூழல், அடிக்கடி ஏற்படும் உடல் உபாதைகள், எண்ணிலடங்கா மருந்து மாத்திரைகள் போன்றவைதான் தூக்கம் பாதிக்கப்படுவதற்கு அடிப்படைக் காரணம். இரவு நேரங்களில் தூங்காமல் நைட் டியூட்டி பார்க்கும் பணியாளர்களுக்கும் வெகு விரைவில் தூக்கமின்மை பிரச்சினை வருவது உறுதி. உடலுக்கும் மனதுக்கும் குளிர்ச்சியைத் தரும் நிலவின் மடியான இரவு நேரத்தில் உறங்குவதே சிறப்பு. இரவு நேரத்தில் அதிகமாக சுரக்கும் மெலடோனின் ஹார்மோன் நம்முடைய தூக்கம், விழிப்பு நிலைகளை கட்டுப்படுத்தவும், இரத்த அழுத்தத்தை முறைப்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. அதே நேரம் தூக்கமின்மையால் ஏற்படும் உடலியல் மாறுபாடு காரணமாக தலைப்பாரம், உடல் வலி, சோம்பல், உண்ட உணவு செரிக்காமல் இருப்பது, இரத்தக் கொதிப்பு, நீரிழிவு நோய், இதய நோய்கள், மயக்கம், உடல் பருமன், தெளிவற்ற மனநிலை ஆகியவை உண்டாகின்றன. தூக்கம் பாதிக்கப்படும் போது நமது உடலில் பசி உணர்வை கட்டுப்படுத்தும் ஹார்மோனின் அளவு குறைந்தும், பசியை அதிகமாக தூண்டும் ஹார்மோனின் அளவு அதிகரித்தும் உடல் பருமனை உண்டாக்குகிறது. மேலும் குளுகோஸ் வளர்சிதை சக்கரம் பாதிக்கப்பட்டு நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. பகல் உறக்கம் காரணமாக மரபணுக்களில் மாற்றம் நிகழ்வதாக சமீபத்திய ஆராய்ச்சி முடிவுகள் கூறுகின்றன. 9 மணி நேரத்துக்கும் அதிகமாக உறங்குவதால் இதய நோய்கள் வர வாய்ப்பிருப்பதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. மேலும் தேக அசதி, பசி மந்தம், மலக்கட்டு ஆகிய நோய்களும் உண்டாகலாம். தூக்கத்தை மீட்பதற்கான வழிமுறைகளும் தான் என்ன? அமுக்கரா கிழங்கு பொடி, ஜாதிக்காய் தூள் ஆகியவற்றை தனித்தனியே பாலுடன் கலந்து இரவு நேரத்தில் அருந்தலாம். சிறிது கசகசாவை பாலுடன் சேர்த்து சாப்பிடலாம். பாலும் தேனும் அதிகமாக உட்கொள்ளலாம். திராட்சை, தக்காளி பழங்களில் ஓரளவு மெலடோனின் இருப்பதாலும் அன்னாசி, வாழைப்பழம், ஆரஞ்சு பழம் போன்றவை மெலடோனின் உற்பத்தியை தூண்டுவதாலும் நல்ல தூக்கம் வர அதிகளவில் பழங்கள், காய்கறிகளை சேர்த்துக் கொள்ளலாம். அசைவ உணவு வகைகளில் முட்டை, மீன் வகைகளை சாப்பிடலாம். மருதாணி பூவை தலையணை அடியில் வைத்து தூங்கலாம். எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிப்பது நல்ல பலனைத் தரும். மனதை அமைதிப்படுத்த தியான பயிற்சி, தேர்ந்தெடுக்கப்பட்ட சில யோகாசனங்கள், நடைப்பயிற்சி போன்றவற்றைச் செய்யலாம். மனதுக்கு இதமான இசையை ரசிக்கலாம். அதி நித்திரையை தவிர்த்து, பகல் தூக்கத்தை தொலைத்து, வயதுக்கு தகுந்த நேரம் மன அமைதியுடன் மென்மையாக இமைகளை மூடுவோம்.